ஹாய் மக்களே, இது நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ண வீடு. இப்போ ஃபைனல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு. ஸோ இதோட வேலைகள்லாம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய ஹாலு. ஸோ இன்னும் ஃபேன்லாம் மாட்டலை. ஸோ அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஹாலு. ஸோ இது வந்து பாத்வே. இது ஒரு மூணு அடிக்கு விட்டுருக்கோம். ஸோ இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. ஸோ அதில் வார்ட்ரூப்காக அதெல்லாம் பெண்டிங் ஒர்க்கில் இருக்குது. இல்லை கார்னரில் ஒரு வாஷ் பேஷன், அது ஓடிஎஸ்க்காக அந்த இடம் விட்டுருக்கு. இது ஃபஸ்ட்டு பாத்ரூமு, ஃபஸ்ட்டு பெட்ரூமில் உள்ள பாத்ரூமு. இதில் பார்த்தீங்கன்னா ஷவரு, ஹீட்டர் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு வெஸ்டர்ன் மாட்டியிருக்கோம். ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் ஏரியா. ஸோ அதுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி, நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு அடி இருக்கும். கார்னர் வாஷ் பேஷன், ஸோ அது வென்டிலேஷனுக்காக அந்த ஏரியா. ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பாத்வே, ஃபுல்லாகவே பாத்வேல கவர் ஆகுது. இது வந்து அடுத்த பெட்ரூமு பார்த்தீங்கன்னா தெரியும். இது பக்கத்தில் ஒரு வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் கிச்சன் ஏரியானால. இது வந்து சப் பேனலுக்காக வச்சுருக்கோம். இது கிச்சன் ஏரியா. ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூமு. இது வார்ட்ரோப்காக விட்டுருக்கு. ஸோ வார்ட்ரோப் ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது செகண்ட் பெட்ரூம்லோட இது அட்டாச் பாத்ரூம். லைட்டிங்லாம் போட்டு காட்டுறோம் பாருங்கள் மக்களே. இது பெட்ரூமுக்கு லைட்டிங் ஒர்க் நாங்கள் பண்ணது. ஸோ ஒவ்வொரு வாட்டி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடும்போது இந்த லைட் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது செகண்ட் பாத்ரூம். இது வந்து இந்த பாத்ரூம் வந்து இந்தியன் டாய்லெட். ஃபஸ்ட்டு பார்த்தது நம்ம வெஸ்டர்ன் பார்த்தோம். இது வந்து இந்தியன் டாய்லெட் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங் எல்லாம் மாற்றியாச்சு. இது இந்தியன் டாய்லெட். பின்னாடி வென்டிலேஷன் ஏரியா, எக்ஸாஸ்ட்டுக்கான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்கோம். ஹீட்டருக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்தாச்சு. இது வார்ட்ரோப் ஒர்க் ஃபினிஷ் பண்ணது நான் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சனில் தனியாக செல்ஃப் வச்சு பிளான் பண்ணியிருக்கோம்.
மேலே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ கிச்சன் வந்து அது சிமினிக்கான ஏரியா விட்டுருக்கோம். நடுவில் ஒரு சென்டரில் ஒரு இடம் பார்த்தீங்களா, அது சிமினி ஸ்பேசஸ். இது கீழே சிலிண்டருக்கான ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து அவுட்டர் ஏரியா. ஸோ அவுட்டரில் வந்து ஒரு மூணு டேப் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு இது வந்து ஃப்ரண்ட் பேக் ஏரியா, அதில் ஒரு வாஷ் பேஷன். இதில் வந்து ரெண்டு பாத்ரூம் இருக்குது. இது வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக. இந்த பைப் பார்த்தீங்கன்னா மக்களே, இது வந்து கேஸு சிலிண்டர் வந்து வெளியே வெளியே வச்சுட்டு உள்ளே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது காமன் பாத்ரூம். இது குளிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட்டு. அதில் எக்ஸாஸ்ட் ப்ரொவிஷன் எல்லாம் பண்ணியிருக்கோம். என்னோடய ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.